அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால் கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் சகோதரர்களே, பொதுவாக ரமலான் காலம் வருவதற்கு முன்னரே லோக்கல் பிறையின் அடிப்படையில் செயல்படுவதா சர்வதேச பிறையின் அடிப்படையில் செயல்படுவதா என்கிற சர்ச்சை எழுவதுண்டு. இம்முறை அந்த சர்ச்சை கொஞ்சம் வேகமாகவே சூடுபிடித்திருப்பதை நாம் களத்தில் பார்க்கிறோம். உண்மையில் இது சம்பந்தமான ஒரு நடுநிலையான நிலைப்பாடு என்ன என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாம் விரும்புகிறோம். எம்மை பொறுத்தளவில் இந்த நாட்டில் இப்படி காணப்படக்கூடிய பிறையின் அடிப்படையில், அதாவது லோக்கல் பிறையின் அடிப்படையில் நாம் செயல்பட்டு வருகிறோம். நாம் இப்படி செயல்படுவதனுடைய அர்த்தம் இன்டர்நேஷனல் பிறையின் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் வழிகேடர்கள், தவறான கருத்தில் இருக்கிறார்கள் என்கிற அர்த்தத்தில் நாம் அந்த அடிப்படையில் செயல்படவில்லை. லோக்கலா இன்டர்நேஷனலா என்பது ஒரு இஜித்தியாதுக்குரிய ஆய்வுக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் யார் எந்த கருத்தை எடுத்தாலும் அவர்கள் குர்ஆன் சுன்னாவை புரிந்து கொண்ட விளக்கத்தின் அடிப்படையில் எடுத்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு கூலி கிடைக்கும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. நாம் லோக்கல் பிறையை ஆதாரமாக எடுத்ததற்கான காரணம் என்ன, சர்வதேச பிறையை நாம் விட்டிருப்பதற்கான நியாயம் என்ன, இந்த விஷயத்திலே ஒருவர் மற்றவரை வழிகேடர் என்று சொல்வதற்கான இடம்பாடு இல்லை என்பதை சுருக்கமாக இந்த உரையினூடாக தெளிவுபடுத்தலாம் என்று நான் நினைக்கிறேன். முதலில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த லோக்கல் இன்டர்நேஷனல் என்கிற பிரச்சனை எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பிறையை பார்த்து நோன்பு பிடியுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள், உங்களுக்கு மேகமூட்டமாக இருந்தால், வானத்திலே பிறை தென்படாத சூழ்நிலை இருந்தால் மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்யுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து பிறையை பார்த்து நோன்பு பிடியுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யார் பார்க்க வேண்டும் என்பதை சொல்லவில்லை. எனவே எங்கு பிறை பார்க்கப்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, சவுதியாக இருந்தாலும் சரி, குவைட்டாக இருந்தாலும் சரி, எங்கு பார்க்கப்பட்டதாக தகவல் கிடைத்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த ஹதீஸை வைத்து சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். அது அல்லாமல் பிறையை பார்த்து நோன்பு பிடியுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள் என்று நபி அவர்கள் தன்னை முன்னால் உள்ள மக்களை பார்த்து சொன்னார்கள். அது ஒரு குறிப்பிட்ட வட்டத்தை தான் குறிக்கும், அது சர்வதேசத்தையும் குறிக்காது என்கிற கருத்தையும் சில அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்தின் அடிப்படையில் தான் பல அறிஞர்களும் இந்த ஹதீஸுக்கு தலைப்பிடுகிற போது ஒவ்வொரு ஊராருக்கும் அவரவர் பார்க்கிற பிறையின் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்கிற கருத்தின் அடிப்படையிலே தலைப்பு போட்டிருக்கிறார்கள். இமாம் புகாரி, இமாம் திர்மிதி போன்ற அறிஞர்கள் எல்லாம் இந்த அர்த்தத்தின் அடிப்படையில் தான் கருத்து செய்திருக்கிறார்கள். ஆக ஒரு ஹதீஸை விளங்குவதிலே ரெண்டு கருத்து ஏற்பட்டிருக்கிறது. ரெண்டு சாராரும் ஹதீஸை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலேயோ ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு முரண்பட வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கவில்லை. ஹதீஸின் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று அவரவர் புரிந்த அடிப்படையில் எடுத்திருக்கிறார்கள்.
இதில் நாம் லோக்கல் பிறையின் அடிப்படையில் அவரவர் பார்க்கக்கூடிய பிறையின் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்கிற கருத்தை நாம் பின்பற்றி வருகிறோம். ஏன் நாம் இந்த கருத்தை எடுத்திருக்கிறோம் என்றால் அதற்கான சில காரணங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக அல்லாஹ் தஆலா நோன்பு சம்பந்தமாக சொல்கிற போது ஃபமன் சஹித மின்கும் ஸஹ்ர ஃபல்யஸும், உங்களில் யார் ரமலான் மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு பிடிக்கட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே யாரெல்லாம் ரமலான் மாதத்தை அடைகிறார்களோ அவர்களுக்கு தான் நோன்பு பிடிப்பது கடமையாகிறது. ரமலான் மாதத்தை அடையாதவர்களுக்கு நோன்பு பிடிப்பது கடமையாகாது. இந்த ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இப்போது கிழக்கு மாகாணத்திலே நோன்பு பிடிப்பதை நோன்பு விடுவதெல்லாம் ஒரு 6 நிமிடம் எம்மை விட முந்தி செய்வார்கள். கொழும்பை விட கிழக்கு மாகாணத்திலே 6 நிமிடம் முன்னால் நோன்பு திறப்பார்கள். ஏனென்றால் 6 நிமிடத்துக்கு முன்னரே அங்கு சூரியன் மறைந்துவிடும். சூரியன் மறைந்து விட்டால் நோன்பை விடலாம், நோன்பு திறக்க வேண்டும் என்கிற ஹதீஸை வைத்துக் கொண்டு கிழக்கு மாகாணத்தில் சூரியன் மறைந்து விட்டது, நாங்கள் கொழும்பிலிருந்து திறப்போம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு மறைந்து விட்டது, எங்களுக்கு மறையவில்லை. இதே போல ஒரு நாட்டுக்கு அதாவது பிறை தலைப்பிறை தென்பட்டு எங்களுடைய பகுதியில் பிறை உதிப்பதற்கு கால வித்தியாசம் இருக்கிறது. எங்களுடைய பகுதியிலே பிறை உதிக்கவில்லை என்றால், உதித்த பிறையை நாங்கள் பார்க்கவில்லை என்று சொன்னால் எங்கள் மீது அந்த நோன்பு கடமையாகாது என்கிற அடிப்படையில் உள்நாட்டு பிறை என்கிற கருத்தை நாம் சார்ந்திருக்கிறோம். அதுபோக நாம் ஏற்கனவே சொன்ன அந்த ஹதீஸை நாம் எடுத்து பார்க்க வேண்டும். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் பிறை கண்டு நோன்பை பிடியுங்கள், நீங்கள் பிறை கண்டு நோன்பை விடுங்கள், உங்களுக்கு மேகமூட்டமாக இருந்தால் மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். இங்கு நீங்கள் நீங்கள் என்று 2 முறையும் உங்களுக்கு என்று ஒரு முறையும் சொல்கிறார்கள். நீங்கள் என்பதற்கு உலக மக்கள் அனைவரையும் குறிக்கும் என்று அர்த்தம் செய்தால் உங்களுக்கு என்பதற்கும் உலக மக்கள் அனைவரையும் குறிக்கும் என்று அர்த்தம் செய்ய வேண்டும். அப்படி அர்த்தம் செய்து பாருங்கள். நீங்கள் பிறை பார்த்து நோன்பை பிடியுங்கள், அதாவது உலக மக்கள் அனைவரும் எங்கேயாவது உலகத்துல பிறையை பார்த்து நோன்பு பிடிங்க. உலக மக்கள் அனைவரும் பிறையை கண்டா நோன்பை விடுங்க. உங்க உலக மக்கள் அனைவருக்கும் மேகமூட்டமாக இருந்தால் மாசத்தை 30ஆக பூர்த்தி செய்யுங்கள் என்று இந்த ஹதீஸுக்கு அர்த்தம் செய்யலாமா? உலக மக்கள் அனைவருக்கும் ஒரே நாளில் மேகமூட்டம் ஒன்று ஏற்படுமா? வானம் இருளடைந்த நிலை இருக்குமா? இதுவரைக்கும் அப்படி நடந்ததில்லையே. எனவே உங்களுக்கு உங்களுக்கு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது குறிப்பிட்ட ஒரு வட்டத்தை தான் குறிக்கிறது. அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் பிறையை பாருங்கள், மேகமூட்டமாக இருந்தால் வேற ஊர்ல இருந்து தகவல் வருதான்னு பாருங்க, பக்கத்து ஊருக்கு விசாரிச்சு பாருங்க என்றெல்லாம் நபி அவர்கள் கூறியிருக்கலாம். இந்த அடிப்படையில் அப்படி நபி அவர்கள் கூறவில்லை என்பதனால் உங்களுக்கு மேகமூட்டமாக இருந்தால் என்பது ஒரு குறிப்பிட்ட வட்டத்தை தான் சொல்லுகிறது என்கிற காரணத்தினால் நாம் லோக்கல் பிறை என்கிற அடிப்படையில் இருக்கிறோம். இதற்காக இந்த ஹதீஸை வைத்து இன்டர்நேஷனல் பிறையின் அர்த்தத்தில் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று சொல்கிறவர்களை நாம் வழிகேடர்கள் என்று சொல்ல மாட்டோம். அடுத்தது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே சஹாபாக்கள் புரிந்திருக்கிறார்களா என்று நாம் பார்த்தோம் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கப்பட்ட சஹாபாக்கள் இந்த நிலைப்பாட்டில் இருந்திருக்கிறார்கள்.
இது நாம் சஹாபாக்களை கொண்டு போய் வஹீனுடைய இடத்துக்கு வைப்பதல்ல, நபி அவர்கள்ட்ட அப்படி அவங்க பாடம் படித்திருக்கிறார்கள் என்பதை சொல்வதற்காக சொல்கிறோம். அதாவது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சிரியாவிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மனைவி உம்முல் ஃபழ்ல், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய தாயார் குரைப் என்று சொல்லக்கூடிய ஒருவரை சிரியாவுக்கு ஒரு வேலையாக அனுப்புகிறார்கள் முஆவியா அவர்களை சந்திப்பதற்காக. அவர் போய் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு ரமலான் காலத்திலேயே அதாவது மக்கா அல்லது மதீனாவுக்கு வருகிறார்கள். வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கதைத்துக் கொண்டிருக்கிற போது சொல்கிறார், சனிக்கிழமை அங்கு புரை பார்த்தார்கள் என்று வெள்ளிக்கிழமை அங்கு புரை பார்த்தார்கள், சிரியாவிலே வெள்ளிக்கிழமை புரை பார்த்தார்கள் என்று சொல்கிறார்கள். அப்போ இப்னு அப்பாஸ் நான் கேட்கிறாங்க, நீ புரை பார்த்தாயான்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றார், நானும் பார்த்தேன், முஆவியா அவங்களும் பார்த்தாங்க, மக்களும் பார்த்தாங்க, மக்களும் நோன்பு பிடித்தாங்க, முஆவியா அவங்களும் நோன்பு பிடித்தாங்கன்னு சொல்றாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் அவங்க சொல்றாங்க, அவங்க வெள்ளிக்கிழமை பார்த்தாங்க, நாம சனிக்கிழமை தான் பிறை பார்த்தோம் என்று சொல்கிறார்கள். அப்ப அந்த குறைபுங்கிற சகா அவர் கேட்கிறாரு, அப்ப முஆவியா அவங்க பிடிச்ச நோன்பு வச்சே நம்ம செயல்பட முடியாதா என்று சொல்கிற போது இப்னு அப்பாஸ் அவங்க சொல்றாங்க, நாங்க எங்க ஊர்ல பிறைய பார்த்து நோன்பு விடுவோம், பிறை தென்படவில்லை என்றால் மாசத்தை 30ஆக பூர்த்தியாக்குவோம் என்று சொன்னது மாத்திரமல்லாமல், ஹாக்கதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு இப்படித்தான் ஏவினார்கள் என்றும் சொல்றாங்க. ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி ஏவினார் என்று சொன்னால் அது ஒரு ஹதீஸினுடைய நிலைக்கு, மர்ஃபூடைய நிலைக்கு வந்துவிடும். அப்படி இல்லை, இப்னு அப்பாஸ் அவங்களுடைய புரிவுதான் இது. நம்ம ஏற்கனவே சொன்ன ஹதீஸை இப்னு அப்பாஸ் இப்படி புரிஞ்சிருக்கிறாங்க, ஒரு சஹாபியுடைய விளக்கத்தை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால், இந்த ஹதீஸுக்கு சஹாபியுடைய விளக்கத்தை எடுக்க முடியாது என்று சொன்னால், இந்த ஹதீஸை வைத்து சர்வதேசத்தில் எங்கு பார்த்தாலும் நோன்பு பிடிக்க வேண்டும், நோன்பு விட வேண்டும் என்ற ஒரு விளக்கம் சர்வதேச பிறை சகோதரர் எடுக்கிறார்களே, அந்த விளக்கத்தை கூட நாம் நிராகரிக்கிறதுக்கு இடம்பாடு இருக்கிறதா இல்லையா? இது ஒரு சஹாபியினுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது. ஒரு சஹாபி சொன்னாலும் அந்த அடிப்படையில் தான் அங்கு உள்ளவங்க வாழ்ந்திருக்கிறார்கள், நடந்திருக்கிறார்கள். அப்ப ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய நிலைப்பாடாகவும் இருக்கிறது. அது போக ஒரு ஆட்சி நடக்கிற போது, ஒரு கிலாபத்து இருக்கிற போது கூட ஒரு நாள் முன்ன பின்ன நோன்பு பிடிக்கப்பட்டிருக்கிறது, பெருநாள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும் இந்த அடிப்படையில நாம் இன்டர்நேஷனல் பிறை என்கிறதை விட்டுவிட்டு லோக்கல் பிறை என்கிற அடிப்படையில செயல்படுகிறோம். இன்டர்நேஷனல் பிறையுடைய சகோதரர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரம் சொல்வார்கள். நபி அவர்கள் ஒரு நாள் நாளைக்கு நோம்பா பெருநாளா என்கிற சந்தேகத்தில் இருந்தார்கள். எல்லாரும் நோன்பு பிடித்திருந்தார்கள். ஒரு பயண கூட்டத்தினர் வர்றாங்க, பகல் ஏதோ ஒரு லுகருடைய நேரத்துக்கு மாதிரி வர்றாங்க. வந்து நாம் நேற்றிரவு பிறை கண்டோம் என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை விடுமாறும் அடுத்த நாள் பெருநாள் தொழுகைக்கு வருமாறும் சொன்னார்கள். இந்த ஹதீஸை வைத்து மெசேஜ் எங்கிருந்து வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை சொல்கிறார்கள். இந்த கருத்தை நாம் வலுவான ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், அவர்கள் பிறை கண்டு இரவையிலே பெரும்பாலும் பயணம் செய்ய மாட்டார்கள். சுபவுக்கு பிறகு பயணம் செய்து லுகருடைய நேரத்துக்கு வருவதாக இருந்தால் குறைஞ்சது ஆகக்கூட ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ள உள்ள ஒரு பயணமாகத்தான் அது இருக்கும். அந்த பயணத்துக்கு வரக்கூடிய செய்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம்.
அதே நேரத்தில் நோன்பையும் பெருநாளையும் தனித்தனி நபர்களாக தீர்மானிக்க கூடாது, மக்கள் சமுதாயமாக சேர்ந்துதான் தீர்மானிக்க வேண்டும். நோன்பு என்பது நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய நாளில், பெருநாள் என்பது நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய நாளில் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே தனி நபர்களாக தனித்தனி சிறு சிறு குழுக்களாக பெருநாளை தீர்மானிக்காமல் முழு மக்களுமாக சேர்ந்து பெருநாளையும் நோன்பையும் தீர்மானிப்பதுதான் சிறந்தது. இந்த அடிப்படையில் இலங்கையில் இருக்கக்கூடிய இன்றைய அதாவது பிறையை அடிப்படையாக கொண்டுதான் இலங்கை முஸ்லிம்கள் எல்லாரும் செயல்படுகிறார்கள். எனவே நாங்களும் அந்த அடிப்படையில் செயல்படுகிறோம். நாங்கள் ஜம்மியத்துல் உலமாவோ அல்லது பெரிய பள்ளியோ பிறை பார்க்கிற விடயத்தில் தவறி விடுவார்கள் என்று சொன்னால் அதனுடைய பாவத்தை முழுமையாக அவர்கள் சுமப்பார்கள். அப்படி இல்லை வேண்டுமென்றே அவர்கள் தவறிவிட்டார்கள் எங்களுக்கு தெரிய வந்தால் அந்த நேரத்தில் இந்த பிறைக்குழுவினுடைய கருத்தை நாம் அதுக்கு மாற்றமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். நம்ம பொதுவாக இலங்கையில் உள்ள மக்கள் எல்லாம் இந்த நிலைப்பாட்டில் இருக்கின்ற போது சர்வதேச பிறையா லோக்கல் பிறையா என்பது இஜ்திஹாதுக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிற போது மக்களுக்கு இடையிலே பிரச்சனையை உண்டு பண்ணி பிளவை உண்டு பண்ணி ஒரு பெரிய பிரச்சனையை சந்தித்து மாற்றம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டிய தேவையில்லை. லோக்கல் பிறை என்பது ஹராம் என்றிருந்தால் இன்டர்நேஷனல் பிறை தான் சத்தியம் என்றிருந்தால் நாம் அதுக்காக மக்கள் பிரச்சனையை எதிர்பார்க்காமல் களத்தில் இறங்கி போராடலாம். ரெண்டுமே ஆதாரத்துக்குரியது, ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிற போது எங்களுடைய பார்வையில் லோக்கல் என்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிற போது நாம் அதாவது மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே இஜ்திஹாதுக்குரிய விஷயம் என்கிற காரணத்தினால் சர்வதேச பிறை என்கிற கருத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களும் சமுதாயத்தினுடைய நிலவர பிரச்சனையை கருத்தில் கொண்டு லோக்கல் பிறை என்கிற அடிப்படையில் செயல்படுவதுதான் பொருத்தமானது. சர்வதேச பிறை சரி என்று கருத்தை சொல்லக்கூடிய இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூட சர்வதேச பிறை தான் சரியானது, உங்கள் உங்கள் பகுதி மக்கள் உள்ளூர் பிறையின் அடிப்படையில் செயல்படுவார்களாக இருந்தால் நீங்களும் அதே அடிப்படையில் செயல்படுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இதனையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே லோக்கலா சர்வதேச பிறையா என்கிற இந்த சர்ச்சையை நாம் நிறுத்த வேண்டும். இதுக்காக நம்ம பிரிவுபடுவதை பிளவுபடுவதை நிறுத்த வேண்டும். சிலர் இதை வைத்து வழிகேடுகின்ற பட்டம் கொடுக்கிறார்கள். இது மார்க்கத்துக்கு உகந்த ஒரு வழிமுறை கிடையாது. சிலர் இதை வைத்துத்தான் ஆட்களை தீர்மானிக்கிறார்கள். லோக்கல் பிறையாக இருந்தால் நாம் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், சர்வதேச பிறையாக இருந்தால் அவங்க செய்யக்கூடிய தவறு எதுவாக இருந்தால் நாம் அதை அங்கீகரித்துக் கொள்வோம் என பிறை விஷயத்தில் உடன்பாடாக இருக்கிறார்கள் என்கிற மாதிரியான ஒரு போக்கிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தௌஹீத் வட்டாரத்தில் தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்கியிருக்கிறது. இஜ்திஹாதுடைய விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற தெளிவோடு செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனவே சமுதாயத்தில் தேவையற்ற இந்த பிரச்சனையை தவிர்த்து நாம் மக்கள் எல்லாம் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார்களோ அது குர்ஆன் சுன்னாவுக்கு ஒத்திருக்கிற காரணத்தினால் அதோடு நின்று நாம் செயல்படுவதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.